நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group two two A எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு ஒன்பதாவது தேர்வு. ஓகேங்களா? தினம்தோறும் ஒரு இருபது கேள்விகளை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கான இருபது கேள்வி ஆல்ரெடி காலையிலே நம்ம டெலிகிராம் குரூப்ல போஸ்ட் பண்ணியாச்சு. பார்க்காத நண்பர்கள், ஓகேங்களா, டெஸ்ட் எழுதாத நண்பர்கள் ஃபர்ஸ்ட் டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் பேப்பர் இருக்கு, அதை பார்த்து டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. ஓகேங்களா? டெலகிராம்ல இல்லாத நண்பர்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி, முதல் கேள்வி, பாடினால் கண்ணகி இது எவ்வகை தொடர்? ஓகேங்களா? பாடினால், ஓகேங்களா, பாடினால் பாடுறது, ஓகேங்களா, ஒரு வினை. ஓகேங்களா? பாடினால் என்பது என்ன ஆயிடுச்சுன்னா வினை முற்று ஆயிடுச்சு. ஓகேங்களா? பாடினால் ஏதோ ஒரு பெண் யாரோ ஒருவர் பாடினால் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஓகேங்களா? பாடினால் அப்போ வினை முற்று பெற்றுருச்சு. அதுக்கு அடுத்து ஒரு பெயர் சொல் வந்து முழுமையும் பெற்றுச்சு. பாடினால் கண்ணகி அப்படின்னு முற்றும் பெற்றுருச்சு. அப்ப ஆன்சர் என்னன்னா வினை முற்று தொடர். ஓகேங்களா? பாடினால் கண்ணகி. அப்ப ஆன்சர் என்ன? வினைமுற்று தொடர். அடுத்ததா பொறுத்துக. ஓகேங்களா? இதெல்லாம் மருத்துவம் சார்ந்த கலை சொற்கள், ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். ஓகேங்களா? கலை சொல் பிடிஎஃப் டெலிகிராம் சேனல்ல இருக்கு. ஓகேங்களா? தமிழ் வளர்ச்சித்துறையால வெளியிடப்பட்ட அந்த கலை சொற்களை அட்லீஸ்ட் இந்த கவர்மெண்ட், ஓகேங்களா, கவர்மெண்ட் மெட்டீரியல்ல வெளியிடப்பட்டுள்ள மெடிசன் சார்ந்த, ஓகேங்களா, மெடிக்கல் ஃபீல்டு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அமன்டியா, ஓகேங்களா, அமன்சியா அப்படின்னா என்னன்னா மூளை திறனிழப்பு. ஓகேங்களா? மூளை திறனிழப்பு. அடுத்ததா அமிட்டோசிஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா திசு அல்பெருக்கம். ஓகேங்களா? அடுத்ததா அமிலியா, அமிலியானா அங்கமின்மை, த்ரீ ஒன் ஃபோர். அடுத்ததா ஆம்பி யோபியா, ஓகேங்களா, ஆம்பி யோபியா அப்படின்னா என்ன? மங்கு பார்வை. அப்போ த்ரீ ஒன் ஃபோர் டூ ஆப்ஷன்ல இருக்கா? Yes, option D three one four two. ஓகேங்களா? உங்களால மொத்த சொற்களையும் கலை சொற்களையும் படிக்க முடியலன்னா மருத்துவம் சார்ந்த கலை சொற்கள், ஓகேங்களா, அந்த கலை சொல் வேட்டையில இருக்கிறத தயவு செஞ்சு அதை படிச்சுக்கோங்க. அதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கலை சொல் கண்டறிக, பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட். ஓகேங்களா? இது ஓரளவுக்கு நம்மளால கணிச்சு ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அப்படின்னா என்னன்னா நம்பிக்கை மீறல். ஓகேங்களா? பிரீச், அது அந்த வார்த்தையை வச்சு ஓரளவுக்கு நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஆன்சரை போட்டுக்கலாம், நம்பிக்கை மீறல். அடுத்த கொஸ்டின், கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல. எல்லாரும் சொல்லுவாங்க பாம்பு, ஓகேங்களா, நாகம் வந்து எப்பவுமே புத்து எதுவுமே கட்டாது, கரையான் கட்டுற புத்துக்குள்ளதான் இந்த பாம்பு போய் தங்கிடும். ஓகேங்களா? சோ அப்படி கரையான் கட்டுற புத்துல கருநாகம் குடி புகுந்தது போல அப்படின்ற ஊமை தொடர் உணர்த்தும் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா அத்துமீறல். ஓகேங்களா? அது கட்டி வைக்கும், இது பாட்டுக்கு அத்துமீறி அந்த புத்துக்குள்ள போயிடும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? அத்துமீறல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல. ஒர்க்கம் இந்த வார்த்தை ஆல்ரெடி நம்ம எதிர் சொல்ல ஒரு கொஸ்டினா பார்த்துருக்கோம். ஒர்க்கம், ஒர்க்கம்னா என்னன்னு பார்த்தோம், தளர்ச்சி. ஓகேங்களா? அல்லது தளர்ச்சின்னு பார்த்தோம். அங்க என்னன்னு பார்த்தோம்னா தாழ்ந்த, தாழ்ச்சின்னு பார்த்தோம். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த பழமொழியில ஓகேங்களா என்ன இந்த ஊமை தொடர்ல என்ன பொருள்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தளர்ச்சி. ஓகேங்களா? ஊற்றம் ஊற்றாம் துணை போல. அதாவது கல்வி, இந்த உவமை தொடர்ல சொல்ற பொருள் என்னன்னா, இப்போ நம்மளால கல்வி கத்துக்க முடியல, அப்படி இருந்தாலும் கற்றவங்க கிட்ட, கல்வி கற்ற பெரியவர்கள் கிட்ட போய் நாம கல்வியை கத்துக்கணும். ஓகேங்களா? அப்படி கத்துக்கிறது நமக்கு தளர்ச்சியுற்ற காலத்துல, ஓகேங்களா, ஒர்க்கத்தின் தளர்ச்சியுற்ற காலத்துல ஊன்றுகோல் போல துணை நிற்கும். புரியுதுங்களா? ஒருத்தர் கல்வி கத்துக்காம இருக்கிறாரு, அப்படி கத்துக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காம கல்வி தெரிஞ்ச யாரோ ஒருத்தர்கிட்ட போய் கல்வியை கற்று தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிறது தளர்ச்சியுற்ற காலத்துல அவங்களுக்கு ஊன்றுகோல் போல இருக்கும் அப்படின்றதுதான் இந்த உவமை தொடர்ல சொல்ல வர பொருள். ஓகேங்களா? அப்போ ஒர்க்கம்னா தளர்ச்சி, ஊற்றாம் துணைனா ஊன்றுகோல் போல துணை புரியும். அப்ப ஆன்சர் என்ன? ஊன்றுகோல். ஓகேங்களா? இந்த ஒரு பொருள் தெரிஞ்சாலே உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ணிருக்க முடியும். அடுத்த கொஸ்டின், நாய் வால் திருந்துதல் என்றுமோ இல். ஓகேங்களா? இது ஈஸியாவே நீங்க ஆன்சரை கெஸ் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? நாய் வாலை எப்படி நிறுத்த முடியாதோ அதே மாதிரி பண்பில்லாதவங்களை என்னதான் நம்ம அடைச்சே வச்சாலும் அவங்கள அவங்களுடைய செயல் மாறவே மாறாது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா கோணல் புத்தி உடையவன். ஓகேங்களா? என்னதான் நாய் வாழை நிமித்த முடியுமா? என்னதான் நம்ம கயிறு கட்டி நிமித்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நிமித்தினாலும் திரும்ப அதே பொசிஷனுக்கு தான் வரும். அதே மாதிரிதான் பண்பில்லாத சிலர், ஓகேங்களா, பண்பில்லாத யாரோ ஒருவரை என்னதான் நம்ம அடைச்சே வச்சாலும் சரி அவங்களோட குணம் மாறவே மாறாது. கோணல் புத்தி உடையவங்களா தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் கோணல் புத்தி உடையவன். அடுத்த கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எளிமையான ஒரு கொஸ்டின். ஃபர்ஸ்ட் மா இருக்கு, தா இருக்கு, பூ இருக்கு, பா இருக்கு. ஓகேங்களா? இதுல எது ஃபர்ஸ்ட் வரணும்னா தா வரணும். ஓகேங்களா? தா, நா, பா. ஓகேங்களா? பால ரெண்டு சொற்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பா வரணும், அதுக்கு அடுத்துதான் பூ வரணும். ஓகேங்களா? அடுத்ததா தா, நா, பா, லாஸ்டா தான் மா. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் சொல்ல என்ன வரணும்? தட்டுக்கூடை. ஆப்ஷன்ல ஆப்ஷன் டி தான் இருக்கு. ஒரே ஒரு ஆப்ஷனை நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கனாலே ஃபர்ஸ்ட் தா வரும்னு கெஸ் பண்ணாலே இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? எளிமையா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லை. தால ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகுது. தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், பிரித்து எழுதுக தரைக்க வீரன். இது இளங்குமரனார் சொல்வளம் புத்தகம். ஆல்ரெடி சொன்னதுதான். நம்ம டெலிகிராம்ல நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம், என்ன இப்படி எல்லாம் கேள்வி இருக்குன்னு. அந்த புத்தகத்தில் இருக்கு, நான் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுல இருந்து கேட்கப்பட்ட கேள்விதான் இது. ஓகேங்களா? புதுசா இருக்கும், நிறைய ரூல்ஸ், நிறைய புணர்ச்சி விதி சொல்லப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதனாலதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுக்கு ஆன்சர் என்னன்னா தரா கூட்டல் ஏக வீரன். இதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தரா ஆள முடியுதுங்களா, இந்த மாதிரி ஆள முடிஞ்சு பக்கத்துல ஏ வந்தா, ஓகேங்களா, பக்கத்துல ஏ வந்தா கடைசியில இருக்கிறது கேட்டுட்டு அந்த இடத்துல அவு வரும். அவு வந்து தரைக வீரன் அப்படின்னு புணரும் அப்படின்றதுதான் இதுல சொல்லப்பட்டுள்ள விதி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? நமக்கு விதி படிக்கணும்னா நிறைய இருக்கு. ஓகேங்களா? படிக்கிறதுக்கே நம்ம வருஷம் ஃபுல்லா படிச்சா கூட அவ்வளவு சீக்கிரம் அந்த விதியை படிச்சு முடிக்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த புத்தகத்துல இருக்கிறத படிச்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை தேர்வில் கேட்டா, ஓகேங்களா, கேட்பாங்களா நம்மளால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. ஒருவேளை கேட்டால் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தரைக வீரன் பிரித்ததுனா தரா கூட்டல் ஏக வீரன். ஓகேங்களா? ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொல்லை கண்டறிக. ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங் அப்படின்னா என்னன்னா மண்ணில்லா விவசாயம். ஓகேங்களா? மண்ணே இல்லாம பண்ற விவசாயத்துக்கு பேரு ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங். அடுத்த கொஸ்டின், வேர் சொல் கண்டறிக. போற்றினான். இது ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாரும், போற்று. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய நண்பர்கள் குறைவான மதிப்பெண் தான் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த தேர்வுல ஓகேங்களா படிங்க. என்னென்ன நான் இப்போ இளங்குமரனார் சொல்வளம் புத்தகம் சொன்னேன்னா அதை எடுத்து படிங்க. இந்த மாதிரி சோர்ஸ் எது எது இருக்கோ அதெல்லாம் எடுத்து படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டா கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பண்ற இப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே டென்ஷன் ஆகி அதோட படிக்கிறதையே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? என்ன படிச்சாலும் வரல. ஓகேங்களா? என்னோட நட்பு வட்டாரத்திலே நட்பு வட்டாரத்திலே அப்படிதான் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்து நம்ம முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது, எல்லாம் நம்ம கத்துக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஸோ யாரும் இதுதான் முடிவுன்னு நினைக்காதீங்க. நான் முத்துக்குமார் ஒன்று சொல்லியிருப்பாரு, புல் ஸ்டாப்புக்கு பக்கத்துல இன்னும் ரெண்டு புள்ளி வச்சுன்னா அதுவே தொடக்கமா மாறிடும். எதுவுமே இங்க முடிவு இல்லை. தயவு செஞ்சு அடுத்த புள்ளியை வைங்க, அடுத்த காலை எடுத்து வைங்க, கண்டிப்பா ஒரு நல்ல வழி பிறக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பண்பை என்ற பெயரில் அழைக்கப்படும் ஊர் எது? ஓகேங்களா? லெவன்த் புக்ல திருமலை முருகன் பல்லு அந்த பாடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நூல்வெளியில பண்பை அல்லது பண்பொழில் ஓகேங்களா அப்படின்னு அழைக்கப்படுற ஊர் எதுன்னு பார்த்தோம்னா பண்பொழி பட்டினம். ஓகேங்களா? பண்பொழி பண்பொழி பட்டினம். ஓகேங்களா? பண்பை என்ற பெயரில் அழைக்கப்படும் ஊர் எது? இப்படி கூட சிம்பிளா கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? அவங்க புத்தகத்திலிருந்து கேட்கணும்னா இப்படி கூட கேள்வி வரலாம். பண்பை என்ற பெயரில் அழைக்கப்படும் ஊர் பண்பொழி பட்டினம்.
அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறான வகையினை கண்டறிக. ஓகேங்களா? இது கொஞ்சம் ஈஸியாவே நீங்க கெஸ் பண்ணி போட்டிருக்கலாம். இந்த கமுகு, தென்னை, பனை இது எல்லாமே ஓலை சார்ந்த மரங்கள். அந்த ஆச்சா மரம்ன்றது நார்மலான ஒரு மரம். ஓகேங்களா? அப்போ தவறான வகை எதுனா ஆப்ஷன் டி ஆச்சா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சரியான வினை மரபை கண்டறிக. வினை மரபை கண்டறிக. செய்யுள். ஓகேங்களா? செய்யுள் செய்யுள் எழுதினான்னு வருமா? ஓகேங்களா? புனைந்தான்னு வருமா? இயற்றினான்னு வருமா? ஓகேங்களா? நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வந்திருக்கும். ஆன்சர் என்னன்னா செய்யுள்னா இயற்றினான் அப்படின்னு தான் வரணும். ஓகேங்களா? செய்யுளுக்கு இயற்றினான் என்பதே சரியான மரபு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். பேரின்ப வீட்டின் திறவுகோல் உயிரிரக்கமே. ஓகேங்களா? இது ராமலிங்க அடிகளார் வள்ளலாருடைய ஒரு முக்கியமான ஒரு சொற்றொடர். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். உயிர்கள் மீது இரக்கம் காட்டணும் அப்படின்றதுதான் அவருடைய கூற்று. ஓகேங்களா? நிறைய சொல்லியிருப்பாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். ஓகேங்களா? இந்த மாதிரி உயிர் இரக்கம். ஓகேங்களா? இரக்கம் சார்ந்த விஷயங்கள் எது வந்தாலும் அங்க ராமலிங்க அடிகளார் இருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் சரியானது எது? ஓகேங்களா? இதை நீங்க கரெக்டா புரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா தான் இந்த கேள்விக்கு உங்களால கரெக்டா ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். சில உரி சொற்கள் சொற்கள் பின் வல்லினம் மிகும். ஆமாம், சில உரி சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள், சால சிறந்தது. ஓகேங்களா? சால சிறந்தது சிறந்தது, தவ சிறந்தது. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா உரி சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? உரி சொற்கள்னு எடுத்தா நிறைய இருக்கு. சால, தவ, தட, கழி, கூர், மா, மல்லல்னு நிறைய உரி சொற்கள் இருக்கு. ஆனால் அதுல சில சொற்களுக்கு பின் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஓகேங்களா? கூற்று இது. அப்போ கூற்று கரெக்ட். ஓகேங்களா? காரணம் பார்ப்போம். சால, தவ, தட, குழ என்னும் உரி சொற்களை தவிர ஏனைய உரி சொற்களில் பின் வல்லினம் மிகும். இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இப்பதான் நம்ம பார்த்தோம். சால அப்படின்ற சொல்லுக்கு பின் வல்லினம் மிகுந்தது, தவ அப்படின்ற சொல்லுக்கு பின் வல்லினம் மிகுந்தது. ஓகேங்களா? இங்க கொடுத்திருக்கிற சால, தவ, தட, குழ இந்த சொற்களை எல்லாம் வல்லினம் மிகும். இதை தவிர ஏனைய ஏனைய சொற்கள்ல வந்து வல்லினம் மிகாது. ஓகேங்களா? அப்போ இதுல இதை தவிரன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சொற்கள் எல்லாம் வல்லினம் மிகும். சோ காரணம் தவறு. புரியுதுங்களா? சாலல மிகும், தவள மிகும், தட, குழ இதுலெல்லாம் வல்லினம் மிகும். ஓகேங்களா? கொஸ்டின்ல இந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருக்குன்னா இந்த உரி சொற்களை தவிர ஏனைய ஏனைய உரி சொற்கள்ல வல்லினம் மிகுன்னு இருக்கு. ஆனால் என்னன்னா இந்த உரி சொற்கள்ல மட்டும்தான், இந்த தவறு இல்ல, இந்த உரி சொற்கள்ல மட்டும்தான். ஓகேங்களா? இந்த உரி சொற்களுக்கு பின் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இதை தவிர வேற என்ன இருக்கு? கடி இருக்கு. ஓகேங்களா? கடிக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? சோ ஆன்சர் என்னன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று சரி காரணம் தவறு. ஓகேங்களா? இந்த சொற்களுக்கு பின்னா வல்லினம் மிகும், இதுல மிகாதுன்னு இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் கூற்று சரி ஆனால் காரணம் தவறு.
அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் சொற்களுக்கு சரியான பொருளை கண்டறிக. இரு ஈறு. ஓகேங்களா? ஈறு, இதை வச்சே உங்களால ஆன்சர் போட்டுக்க முடியும். ஈறு அப்படின்னா என்னன்னா முடிவு. ஓகேங்களா? ஈறு, ஓகேங்களா, முடிவு. இந்த இருனா ஓடி, ஓடி முடிவு. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. எல் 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 எல். ஓகேங்களா? எல் எல்னா பகல் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், சூரியன் அப்படின்னு தெரியும். அதனாலதான் ரெண்டு ஆப்ஷனும் இதுல வச்சாச்சு. ஓகேங்களா? இந்த எல்லுக்கு உங்களுக்கு சரியான ஆன்சர் தெரிஞ்சா இந்த கொஸ்டினுக்கு நீங்க ஈஸியாவே ஆன்சர் பண்ணிட்டு இருக்கலாம். எல், ஓகேங்களா? எல் என்பது என்னன்னா எண்ணெய் வித்து. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் சூரியன் எண்ணெய் வித்து. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எதிர்காலத்தை குறிக்கும் சொல்லை கண்டறிக. எதிர்கால இடைநிலை. ஓகேங்களா? எதிர்கால இடைநிலை என்னது? இப்பு, இவ்வு, இக்கு. இந்த மூணு எங்கேயாச்சும் வருதா பாருங்க. இதுல இல்ல, இதுல இல்ல, இதுல வருது. ஓகேங்களா? இவ்வு வருதுங்களா? வா. ஓகேங்களா? புகு. இவ்வு வருதுங்களா? புகுவான். இவ்வு வருதுங்களா இடையில சொல்லும் போது? ஸோ இதுதான் எதிர்காலத்தை குறிக்கும் சொல். ஓகேங்களா? இதெல்லாம் எதிர்காலத்தை குறிக்கிற சொல் இல்லை. அதுக்குதான் நான் பல முறை சொல்லிட்டேன், இடைநிலைகளை வச்சு படிச்சீங்கன்னா உங்களால ஓகேங்களா ஈஸியா இதுதான் ஆன்சர் அப்படின்னு அடிச்சு சொல்ல முடியும். இப்போ வென்றார், ஓகேங்களா, உயர்கிறான், இந்த மாதிரி சொற்கள்லாம் நம்ம படிக்கும்போது இது வருமா அது வருமான்னு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் இந்த இடைநிலைகளை வச்சு மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அப்படி இடைநிலைகளை வச்சு எப்படி படிக்கணும்னு தெரியுதுன்னா நம்ம சேனல்ல வீடியோ இருக்கும். ஓகேங்களா? காலம்னு வீடியோ போட்டிருக்கோம், அதுல போய் பாருங்க. டீட்டெயில்டா நிறைய விஷயத்த டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உட்பட. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்த கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். ஓகேங்களா? அடைந்தனர், அடை கூட்டல், இந்த அடைந்தனரை நம்ம பிடிச்சோம்னா அடை கூட்டல் இத்து இன்னு. ஓகேங்களா? இத்து இன்னா மாறும், ஆனது விகாரமாக மாறும். அப்போ இத்து இட்டு இரு இன்னு, இது எல்லாமே என்ன இடைநிலைகள்? இறந்த கால இடைநிலைகள். அப்போ பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர் என்பது நம்ம நார்மலா யோசிச்சு பார்த்தோம்னா அடைந்தனர் ஒருவேளை நிகழ்காலமா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். ஓகேங்களா? ஆனா நிகழ்காலத்துக்கான இடைநிலைகள் இரு இன்று ஆண் இன்று அப்படின்னு வரணும். நிறைய பேரு என்ன நினைச்சிருப்போம்னா இது அடைந்தனர்னு இருக்கு, ஸோ இப்பதான் அடைஞ்சிருக்கிறாங்க, அப்ப இது நிகழ்காலமா இருக்கும் அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம். ஆனால் அது தவறு. ஓகேங்களா? அடைகிறார்கள், ஓகேங்களா, அப்படின்னு இருந்தாதான், ஓகேங்களா, அடைகின்றார்கள் அப்படின்னு இருந்தாதான் அது நிகழ்காலம். அடைந்தனர் அப்படின்னு போனதால இடைநிலைகள், ஓகேங்களா, அடைந்தனர், அடை கூட்டல் இத்து கூட்டல் இத்து இன் ஆனது விகாரமாக மாறிட்டு இருக்கும். ஓகேங்களா? இத்து இன், இதை நம்ம பிரிச்சோம்னா இப்படிதான் பிரியும். ஓகேங்களா? அப்போ இந்த இத்து இன்னு எங்க வந்தாலும் சரி அது இறந்த கால இடைநிலையில தான் வரும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? இறந்த கால இடைநிலை. ஓகேங்களா? இதுவே கிருக்கின்ற ஆண் என்று என்பது நிகழ்காலம்.
ஓகேங்களா? அதுவே இப் இவ் இக், முன்னாடி நம்ம பார்த்த இப் இவ் இக் இது வந்தா எதிர்கால இடைநிலைகள். இந்த எழுத்துக்கள்லாம் இடையில வந்தா அது எதிர்காலம். அதுவே கிரு கின்று ஆண் என்று வந்தால் நிகழ்காலம், இத்திட்டிரின் வந்தால் இறந்த காலம். ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு காலம் சார்ந்த எந்த சொல் வந்தாலும் உங்களால ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். அடுத்த கொஸ்டின், கடைசி கொஸ்டின், சுறாவின் ஆண் பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ஏறு. சுறாவோட ஆண்பால் பெயர் என்னன்னா ஏறு. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இருபது கேள்விகள். சில நண்பர்கள் முப்பது கேள்விகள் கேட்கலாம், லாஸ்ட் ஒரு பத்து கலை சொல் கேட்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் டைம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல இன்னைக்கு. மேபி நாளைக்கு நான் அதை முப்பது கொஸ்டினா கேட்க ட்ரை பண்றேன். ஓகேங்களா? இன்னைக்கு இருபது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. திரும்ப திரும்ப சொல்றதுதான், உங்களோட ப்ராக்ரஸ் நீங்களே செக் பண்ணிக்கலாம். யாருக்காகவும் தயங்கி உங்களோட மதிப்பெண்களை இதுல கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஓகேங்களா? இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தயங்காமல் உங்களோட மார்க்கை கமெண்ட்ல என்ட்ரி பண்ணுங்க. நாளைக்கு இதை விட அதிகமா வாங்க முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? அப்புறம் நிறைய நண்பர்கள் என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. கான்செப்டை புரிஞ்சா போதும், கண்டிப்பா உங்களால நிறைய கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்குன்னு கலை சொல்லலாம் கான்செப்ட் புரிய புரிஞ்சிக்க முடியாது. கலை சொல்லலாம் கொஞ்சம் வெளியில ரெஃபர் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. முக்கியமா அந்த தமிழ் வளர்ச்சி துறையில கொடுக்கப்பட்டுள்ள கலை சொல்ல நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதில இருந்து கூட கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல சந்திப்போம். நன்றி.